வணக்கம், இது உங்கள் Behindvision. இப்போ நீங்கள் என்ன பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, நம்ம மண்டபத்தில் இருக்கிற ஆச்சாரி தெருவில் புதுசாக கட்டப்பட்டிருக்க C K K காம்ப்ளக்ஸ் ஹால், அதை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒரே நேரத்தில் இருநூறு பேர் அமரக்கூடிய ரிசப்ஷன் ஹால் இங்கே இருக்கு. மணமகன் மணமகள் இருவரும் அமரக்கூடிய இடம் ரொம்ப அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. நாலாயிரம் சதுரடியில் அமைஞ்சிருக்கிற இந்த ஹாலில் பனிரெண்டு ஃபேன்களும் நூற்றி இருபது அலங்கார விளக்குகளும் கொண்டு அமைச்சிருக்காங்க. அனைத்து சுப நிகழ்ச்சிகள் மற்றும் ரிசப்ஷனுக்கு இந்த ஹால் போதிய வகையில் அமைஞ்சிருக்கு. அப்புறம் என்னங்க, உடனே உங்க சுப நிகழ்ச்சிகளுக்கு புக் பண்ணுங்க. இது மணமகன் அறை, அட்டாச் பாத்ரூமோட இருக்கு. இது மணமகள் அறை, இதுலயும் அட்டாச் பாத்ரூம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஹாலோட ரைட் சைடு பொதுவான பாத்ரூம் ஒன்றும் கட்டப்பட்டிருக்கு. ஃபங்க்ஷனுக்கு வர கெஸ்ட் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரிசப்ஷன் ஹாலோட இடதுபுறம் ஒரு டைனிங் ஹால் அமைஞ்சிருக்கு. இதுல கிட்டத்தட்ட நூற்றம்பது பேருக்கு மேல ஒரே நேரத்தில் உட்காந்து சாப்பிடலாம். இதுல பத்து சீலிங் ஃபேனும் பன்னிரெண்டு அலங்கார விளக்குகளும் அமைச்சிருக்காங்க. ஹேண்ட் வாஷ் பண்ற இடத்துல ஒரு அழகான கண்ணாடி ஒன்று வச்சிருக்காங்க. இந்த கண்ணாடியை வந்து நம்ம மண்டபத்தை சேர்ந்த தியாஸ்ரீ பியூட்டி பார்லர் வச்சிருக்கிற திருமதி பிரியா குருநாதன் அவர்கள் இதை வடிவமைச்சிருக்காங்க. கீழே இருக்கிற டைனிங் ஹாலுக்கு இடதுபுறம் மேல் மாடியிலையும் ஒரு டைனிங் ஹால் அமைஞ்சிருக்கு. நூறு பேர் ஒரே நேரத்தில் அமர்ந்து சாப்பிடக்கூடிய வகையில இது அமைஞ்சிருக்கு. மேலே சாப்பிட வர்றவங்களுக்கு எளிமையான முறையில இரண்டு புறமுமே படிக்கல் அமைச்சிருக்காங்க.
மேல் மாடியில் இருக்கிற டைனிங் ஹால்லையும் ஒரு ஹேண்ட் வாஷ் இருக்கு. இது கிச்சன். சமையலுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே இங்கே இருக்கும். நீங்கள் வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. பைக் பார்க்கிங்கும் இந்த காம்ப்ளெக்ஸில் இருக்கு. இந்த இடத்துல டிராஃபிக் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. C K K காம்ப்ளக்ஸ் மற்றும் ஹால் அனைத்து சுப நிகழ்ச்சிகளுக்கும் விருந்துக்கும் வாடகைக்கு விடப்படும். தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் eight nine four triple zero seven four one eight, nine six double seven nine seven six five nine six, seven five three double eight two eight double two three. ஆச்சாரி தெரு, மண்டபம்.